சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்ன இந்த விஷயம் அந்த ஆளுக்கு தெரியுமா?
தெரியுமா? வா, நான் சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு தேவை கமிஷன், மத்ததெல்லாம் நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன்னு சொன்னான். அதனால நீ கத்துறதா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் குடுக்கறதா இருந்தாலும் அவன் கிட்ட இருந்து ஆரம்பி. போ. ஏய் பாத்தடி, டோர் கண்ணாடி ரொம்ப காஸ்ட்லி, உடைச்சிர போற.
என் கைய கொண்டு என் கண்ணை குத்திட்டல, இதுக்கு நீ 10 மடங்கு அனுபவிக்க போறடி. நான் உன்னை விட மாட்டேன்.
ரிஷி பத்னி அப்படியே சாபம் விடுறா.
சிரிக்காத, சிரிக்காத, சிரிக்காதடி.
ஐயோ,
என்ன கவி, சம்பந்தமே இல்லாம பாலாஜி இழுத்து விட்டுட்ட?
அதானே,
பின்ன இவரு மறுபடியும் பொண்டாட்டி தாசன் ஆயிடுவார் போல இருக்கே. அந்த அம்மா வீட்டுக்கு போய் விருந்தெல்லாம் சாப்பிட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடக்கூடாது பாரு. அதுக்காகத்தான் இந்த அம்பு. அது இலக்க போய் சரியா தாக்கும். புருஷனுக்காக யோசிச்சுக்கிட்டு இந்த அம்மா கோர்ட்டு கேசுன்னு போக மாட்டாங்க. எப்படி இது?
பாலாஜிக்கு இத பத்தி உண்மையாவே தெரியுமா?
நீ வேற சும்மா.
அதெல்லாம் ஓகே தான் மேடம். ஆனால் அந்த கெஸ்ட் ஹவுஸ் வித்த விஷயத்த எங்ககிட்ட கூட சொல்லவே இல்லையே.
உங்ககிட்ட என்ன, மனிஷாவுக்கே தெரியாது.
ஆ,
இப்பெல்லாம் நான் என் நிழல கூட நம்புறதில்ல. உங்களை என் கூட ஏன் வச்சிருக்கேன்னு தெரியுமா?
என்ன அப்பப்போ திட்டுறதுக்கு தான்.
நோ, நீங்க ஒரு காலத்துல அந்த Tamil குமரனுக்கு ஃப்ரெண்டா இருந்தீங்க.
ஆ ஆ
இப்ப கூட அதையே மெயின்டைன் பண்ணுங்க.
ஆ
ஏன்னா இங்க நடக்கிற சில விஷயங்கள் உங்க மூலமா அவருக்கு போய் சேரணும்.
ஆ
அவர் ரியாக்ஷன் என்னங்கிறது எனக்கு தெரியணும். அதுக்காகத்தான். அண்டர்ஸ்டாண்ட்?
மாப்பிள்ளைக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்காதுமா. கவிதா தான் மாப்பிள்ளைக்கு தெரியாம ஏதாவது பண்ணிருக்கணும். நீ தேவையில்லாத மாப்பிள்ளை சந்தேகப்படாத.
மா, நான் இவ்ளோ தூரம் சொல்றேன், நீங்க அந்த மனுஷனே நம்புறீங்களே. தனக்கு கமிஷன் வந்தா போதும்னு சொல்லியிருக்காருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அவ சொல்றது எப்படிமா நம்ப முடியும்?
அண்ணனும் தங்கச்சியும் நம்பர் 1 ஃப்ராடுங்க. கூடவே இருந்து உறவாடி கெடுக்கிற புத்தி அந்த ஆளுக்கு இன்னும் போகல பாருங்க.
மாப்பிள்ளைய பத்தி தீர விசாரிக்காம நீ ஏன் ஏதாவது முடிவு பண்ணி பேசாத காஞ்சனா.
மா, சும்மா மாப்பிள மாப்பிள நான் அந்த ஆளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்கம்மா. அப்புறம் எனக்கு எரிச்சல் தான் வரும். அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் என்னை எப்படியாவது அழிச்சு நாசப்படுத்தணும், அது எனக்கு தெரியாது.
நீ சொல்ற மாதிரி உன் புருஷனுக்கு இதுல சம்பந்தம் இருந்தது, அவன் சங்க அறுத்துட்டு எனக்கு மறுவேலை. அண்ணனும் தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்கள உயிரோடவே விடக்கூடாது தங்கச்சி.
ஐயோ, நீ வேற ஏன்னா என் உயிர் எடுக்கிற? ஆனா உன வெட்டுற குத்துறன்னு கத்திய தூக்கிட்டு கிளம்பிடுற. அவங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா என்ன அழிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. நீ எதுக்கு இவ்வளவு உணர்ச்சி வசப்படுற? இதனால உன் வாழ்க்கை தான் வீணா போகும்.
அப்போ உனக்கு பண்ண துரோகத்தை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா?
நான் உன்னை சும்மா இருக்க சொல்லல. உனக்கும் குடும்பம் பொண்டாட்டி புள்ளன்னு இருக்கு. கோவப்படாம கொஞ்சம் நிதானமா செயல்படுன்னு சொல்றேன். நீ பாட்டுக்கு வெட்டுறேன் குத்துறேன்னு சொல்லிட்டு ஜெயில போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுவேன்?
சரி, நீ சொல்ற மாதிரி அவங்க ரூட்லயே போய் அண்ணனும் தங்கச்சி காலி பண்ணணும்.
வாங்க சார், உட்காருங்க. என்ன சார், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்னாச்சு
ஏன் பாலாஜி, ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் ஆகி கிடந்தப்ப கூட என் மனைவி என்னை வந்து பார்க்கவே இல்லைன்னு என்கிட்ட புலம்பிட்டே இருப்பீங்களே, அதுக்காக தான் இப்போ காஞ்சனா மேடத்தை பழி வாங்கிட்டீங்களா? எப்படி பாலாஜி உங்களுக்கு மனசு வந்தது?
சார்? என்ன சார் சொல்றீங்க?
நீங்களும் உங்க தங்கச்சி கவிதாவும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே. காஞ்சனா மேடம் உங்களுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா?
அங்க யாரோ பசி மயக்கத்துல விழுந்து கிடக்குறாங்களாமே.
ஆமாம்மா, படிச்சவர் போல இருக்காரு. சாப்பிட்டு ரொம்ப நாளான மாதிரி தெரியுது. அதனால தான் மயங்கி விழுந்து கிடக்குறாரு.
டிரைவர் சொன்னாரு. நான் பணம் கொடுக்குறேன், கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்துறீங்களா? நானே வாங்கி கொடுத்துருவேன், கொஞ்சம் அவசரமா போயிட்டு இருக்கேன். அதான்.
நீங்க கொடுங்கம்மா, நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
இந்தாங்க,
மயங்கி கிடந்தது நீங்க தான் தெரியாமலேயே உங்களுக்கு உதவி செஞ்சது அவங்க தான். நீங்க அடிக்கடி சொல்வீங்களே, ஏன் ஆசீர்வாதத்தால தான் பிசினஸ் நல்லா போகுது நல்லா போகுதுன்னு, அந்த உதவியை செஞ்சதும் அவங்க தான்.
சார், இந்த Tamil குமரன்ங்கிறது இந்த லெட்டரை உங்க ஃப்ரெண்டு கொடுத்து விட்டாரு.
நான் தான். உங்க கணவர் பாலாஜிக்கு அல்சர், உடனடியாக ஆபரேஷன் பண்ணி ஆகணுமா? 20,000 ரூபாய் பணம் தேவைப்படுது, உதவி செய்ய முடியுமான்னு அவர் கைப்பட லெட்டர் எழுதியிருக்கார் பாருங்க. இப்போ அவருக்கு உடனடியாக ஆபரேஷன் பண்ணி ஆகணும். நான் அதுக்கு உடனே ஏற்பாடு பண்றேன்.
நான் பாத்துக்கிறேன். அவரோட ட்ரீட்மெண்ட் செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். அவருக்கு உடம்பு நல்லான உடனே இந்த பிசினஸ் வச்சு தரலான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு சொல்லுங்க, அது நானே தரேன். பட் எந்த சூழ்நிலையிலையும் நான் தான் அவருக்கு உதவி செஞ்சேங்கிறது அவருக்கு தெரிய வேண்டாம்.
ஏன் மேடம்?
அப்பதான் சார் வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சாகணுங்கிற வெறி அவருக்கு இருக்கும். அப்புறம் நான் தான் உதவி செஞ்சேன்னு தெரிஞ்சா நம்ம மனைவி தானேன்னு அசால்ட்டா இருந்துருவாரு. அதுக்காக தான் சொல்றேன், தயவு செஞ்சு நாம பேசின எந்த விஷயமும் அவருக்கு தெரிய வேண்டாம்.
இவ்வளவு உதவிகள் செஞ்ச காஞ்சனா மேடத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி அநியாயமா நீங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க.
சார் சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது சார், நான் ஒன்றும் பண்ணல சார்.
என்ன சார் ஒண்ணும் பண்ணலங்கிறீங்க? உங்க தங்கச்சி இந்த கெஸ்ட் ஹவுஸை 3 மாசத்துக்கு முன்னாடி சங்கரபாண்டியங்கிறவங்க கிட்ட வித்திருக்காங்க. அதே கெஸ்ட் ஹவுஸை இப்ப 10 நாளைக்கு முன்னாடி காஞ்சனா மேடத்திட்ட வித்திருக்காங்க. உண்டா இல்லையா? நீங்க அதுக்கு உடந்த
ஐயோ சத்தியமா இதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது சார்.
தெரியாதுன்னு சொன்னா எப்படி சார் நடந்திருக்க?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல சார். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி காஞ்சனா மேல எனக்கு இருக்கிற கோவம் வெறுப்பால வந்தது கிடையாது சார். என் நிலைமை யாருக்கும் வந்துடக்கூடாது சார். எனக்கே தெரியாம என் மனைவி எனக்கு உதவி பண்றா, என்ன அறியாம என் மனைவிக்கு நான் கெடுதல் பண்றேன். சொல்லுங்க சார், எந்த ஆம்பளைக்காவது இந்த மாதிரி நிலைமை வருமா? ஆனா எனக்கு வருதே சார். தயவு செய்து நீங்களாவது என்ன நம்புங்க சார். கவிதா அந்த வீட்டை இன்னொரு ஆளுக்கு வித்த விஷயம் எனக்கு தெரியாது சார். சத்தியமா சொல்றேன், என்ன நம்புங்க.
நீங்களும் காஞ்சனா மேடமும் சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் வந்தது, அதை இப்படி அநியாயமா கெடுத்துட்டீங்களே. இதுக்கு தான் கவிதாவோட எந்த விதமான தொடர்பும் வச்சுக்காதீங்க நான் அப்பவே சொன்னேன். இப்ப எப்படி கோத்து விட்டா பாத்தீங்களா? அந்த கெஸ்ட் ஹவுஸை ஏற்கனவே வித்த விஷயம் உங்களுக்கு தெரியும்னு காஞ்சனா மேடத்துக்கிட்ட போய் வேணும்னே சொல்லியிருக்கா.
அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார். பெரியோரோட சொத்து வெளில போகக்கூடாதுன்றதுக்காக தான் காஞ்சனாக்கு வாங்கி கொடுத்தேன். இப்படி ஒரு பழி என் மேல வந்து விழுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார்.
அதனால என்ன, நீங்களும் காஞ்சனா மேடமும் இனி எப்போதுமே சேர்ந்து வாழ முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அதை நினைச்சாதான் இப்ப எனக்கு வேதனையா இருக்கு.
எவ்வளவோ கொடுமைகளை அனுபவிச்சோம், அந்த கடவுள் இன்னும் என்னை மன்னிக்கல. செய்யாத தப்புக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்காரு. ஏய், உனக்கெல்லாம் ஒரு ஃபைலு ஆபீஸு.
ஏய் நில்லு, உனக்கு என்ன பைத்தியமா? அம்மா!
வலிக்குதுல்ல, வலிக்குதுல்ல, இப்ப தெரியுதா மத்தவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்னு? ஏய், உன் பேச்சை கேட்டு தானே காஞ்சனா இங்க கூட்டு வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸை வாங்கி கொடுத்தேன். 1 கோடி ரூபாய் வாங்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டியே. அது மட்டும் இல்லாம காஞ்சனா கிட்ட போய் உன் புருஷனுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி போய் சொன்னியாமே.
முட்டாள், இப்படியெல்லாம் ஆகணும்னு தான் ஏற்கனவே வித்த கெஸ்ட் ஹவுஸ் அவ தலையில கட்டினேன். நீ சோத்துக்கு லாட்டரி அடிக்கணும்னு நான் உன்னை ரோட்டுக்கு அமிச்சா நீ அதே ரோட்ல கார்ல போற, உன் பொண்டாட்டி வீட்டுக்கு விருந்துக்கு வேற போற. நான் உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சா நீங்க சேரணும்னு திட்டம் போடுறீங்களா?
ஏய்
ஐய், அதனாலதான் ஒரே போடா போட்டேன். அந்த காஞ்சனாவை எப்படி டென்ஷன் படுத்துறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி நீங்க ஜென்மத்துக்கு ஒண்ணு சேர முடியாது. இங்க பாரு, உன் பிசினஸ் ஃபீல்ட்ல உன் பேரு கெட்டு போச்சு. இனி உனக்கு சறுக்கல் தான்.
ஏய், உன்னை இத்தோட விட்டுருவேன் மட்டும் நினைச்சிடாத.
எண்ணி 2 நாளைக்குள்ள நீ ஜெயில் கம்பி என்றியா இல்லையா பார்.
உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. நான் அந்த கெஸ்ட் ஹவுஸ சங்கர பாண்டியனுக்கு விக்கிறப்பவே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். நீ இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறப்பவே இங்க சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காணும்னு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கேன். அவங்களே அதையும் இதையும் சேர்த்து வச்சு உன்னை உள்ள போட்டுருவாங்க. எனக்கு முன்னாடி நீ உள்ள இருப்ப.
ஏய், நீலாம் ஒரு பொம்பளையா? உள்ள இருக்க போறது நீயா நானான்னு பாத்துடலாம். உன் திமிர நான் அடக்குறனா இல்லையான்னு பார்.
யோ யோ வைத்தி, நீ ஆம்பளை தானையா? அந்த ஆள் வந்து இவ்ளோ கலாட்டா பண்ணிட்டு போறான், நீ அதை தடுத்தியா?
மேடம், நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, இந்த சண்டைக்குள்ள இடையில நான் போந்தால் சிக்கலாயிடும், அதனால தான் சைலண்டாக இருந்தேன்.
சரி பேசாத, உன்னால தடுக்கதான் முடியல. இதெல்லாம் பொறுக்கி வை, அந்த வேலையாவது பாரு.
சரிங்க மேடம், இதை எடுத்து வச்சிடுறேன்.
வைத்தி சார், இந்த கவிதா பண்ற அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. யாருக்கு என்ன கெடுதல் பண்ணாலும் இவ மட்டும் நல்லாவே இருக்கா. நம்ம பண்ற நல்லதோ கெட்டதோ நமக்கே திரும்பி வருங்கிறது இவ விஷயத்துல பொய்யா போச்சு. என்னதான் பண்றது இவள?
மேடம், இதை பாருங்க, பெரண்டை தெரியுமா உங்களுக்கு? அந்த பெரண்டை மாதிரி இவ என்னதான் பெரண்டைய நசுக்கி புழிஞ்சி மண்ணுக்குள்ள போச்சு வச்சாலும் மறுபடியும் முளைச்சு வந்துடும். அதே மாதிரி தான் இவ பெரண்டைக்கு பிறந்தவளா இருப்பா. இவளை நசுக்கி பிளாஸ்டிக்குள்ள மூட்டை கட்டி மண்ணுக்குள்ள போச்சு வச்சிடணும். புதைச்ச இடத்துல புல் பூண்டு கூட முளைக்க விடக்கூடாது. முளைக்க விட்டோம் அதுங்களுக்கு கூட இவ குணம் வந்துடும். மேடம், காஞ்சனா மேடத்தோட உழைப்பால தான் இந்த கம்பெனி இவ்வளோ தூரம் வசந்திருக்கு. அவங்க கொடுக்குற லாபத்தை வாங்கி தான் நாம் சாப்பிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கவிதா அவங்க உப்பையே தின்னுட்டு அவங்களுக்கு துரோகம் நினச்சிட்டு இருக்கா. இனிமே இவளை வாழ விடக்கூடாது. உடனடியாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்குமரனை பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் மேடம்.
கரெக்ட், வாங்க போலாம்.
மேடம், இப்பவே போனா எப்படி? ராட்சசியாச்சே, கொன்னு போடுவோம் நம்மள. ஆபீஸ் முடியட்டும், அதுக்கப்புறம் போய்க்கலாம்.
சரி ஓகே.
வாங்க.
என் மகளுக்கு நீங்க போட்ட செயின், அவ பேர்ல போட்ட FD receipt.
Kanchana, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நீங்க ஒண்ணும் பேச வேணாம், வாய மூடுங்க. உங்களுக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்? ஏன் என்ன நிம்மதியா வாழ விட மாட்டேங்கிறீங்க? துரத்தி துரத்தி ஏன் என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
காஞ்சனா, தயவு செய்து என்ன நம்பு. எனக்கு இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை. கவிதா கிட்ட நீ எப்படி ஏமாந்து போனியா அதே மாதிரி தான் நானும் ஏமாந்து போனேன். நம்ம பொண்ணு மேல சத்தியமா சொல்றேன்.
என் பொண்ணு மேல சத்தியம் பண்ற வேலை எல்லாம் நீங்க வச்சுக்காதீங்க. உங்க திருட்டு தனத்துக்கு நீங்க 1000 சத்தியம் பண்ணுவீங்க, அதுக்கு என் குழந்தை தான் கிடைச்சதா? அவளுக்காகத்தான் நான் இவ்வளவுக்கு அப்புறமா நான் உயிரோட இருக்கேன். அவளுக்காகத்தான் நான் போலீஸ்க்கு போகாம இருக்கேன்.
ஏற்கனவே நான் ஜெயிலுக்கு போனவ, இப்போ உங்களையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன்னா அப்புறம் என் குழந்தையோட எதிர்காலம் தான் பாதிக்கும். அதுக்காக தான் நான் உங்களை விட்டு வச்சிருக்கேன்.
ஐயோ, உனக்கு என் மேல கோவம் வரணும், வெறுப்பு உண்டாகணும், நீ என்னோட வந்து சண்டை போடணும், அதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரவே கூடாதுன்றதுக்காக தான் கவிதா திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கா. அது தவிர எனக்கு இந்த விஷயம்.
ஏ போதும், இந்த நடிப்பெல்லாம் என் கிட்ட வேண்டாம். இத பார்த்தாலும் நான் மயங்க மாட்டேன். நீங்க அண்ணனை தங்கச்சி எப்படிப்பட்ட ஆளுங்க தெரியுமா? மத்தவங்களை குத்தி கிழிச்சு ரணமாக்கி அவங்க வலியில துடிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற கொடூரமான ஜென்மங்க நீங்க. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். எல்லாரும் நீங்க திருந்துட்டு தான் சொன்னாங்க. ஆனா நான் நம்பலையே. உங்களால சாகுற வரைக்கும் திருந்தவே முடியாது. அப்படிப்பட்ட பிறவி நீங்க.
காஞ்சனா, நான் சொல்றத கொஞ்சம்.
போதும். இங்க பாருங்க, நீங்களும் நானும் இந்த ஜென்மம் இல்ல, 7 7 ஜென்மம் எடுத்தாலும் சேர்ந்து வாழ முடியாது. ஏன்னா அதுக்கான தகுதி உங்களுக்கு இல்ல. நான் இருக்கிற தசை பக்கம் கூட நீங்க திரும்பி பார்க்க கூடாது. நான் செத்தா கூட நீங்க வரக்கூடாது.
காஞ்சனா,
அப்படி வந்தீங்கன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது.
காஞ்சனா இல்ல,
என் பேரை சொல்ல கூட உங்களுக்கு தகுதி கிடையாது.
காஞ்சனா, காஞ்சனா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
மேலும் மேலும் எனக்கு புத்தி வர மாட்டேங்குது. நான் என்ன பட்டாலும் திருந்த மாட்டேன்.
காஞ்சனா, நான் எந்த தப்பும் பண்ணல. பெரியவரோட இடம் காஞ்சனா கிட்ட இருந்தா நல்லா இருக்குன்றதுக்காக தான் அந்த இடத்த காஞ்சனாக்கு வாங்கி கொடுத்தேன். அதே இடத்த கவிதா வேற யாருக்கும் விற்பான்னு எனக்கு தெரியாது. இதுல ஏன் தப்பு என்னமா இருக்கு? காஞ்சனா என்னமோ என்ன விரோதி மாதிரி பார்த்துட்டு இருக்கா. எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை மேல சோதனை வந்துகிட்டே இருக்கு?
இங்க பாரு, சோதனைகளை கண்டு நீ மனம் தளரக்கூடாது. உன்னை சுத்தப்படுத்துறதுக்காக இயற்கை கொடுக்கிற சோதனைங்க தான் இதெல்லாம். இதை நீ புரிஞ்சுக்கணும். நெருப்பாத்து நீந்த கடக்க தெரிஞ்சவன் வெயிலுக்கு பயப்படலாமா? மனசையும் உடம்பையும் அப்படி பக்குவப்படுத்திக்கணும். அப்பதான் நீ உன் வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேற முடியும். எதுல இருந்தும் தப்பிக்க நினைக்காத. என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை வளர்த்துக்க. உனக்கு வெற்றி நிச்சயம்.
அந்த சக்தியை நீங்க தாம்மா எனக்கு கொடுக்கணும்.
அந்த சக்தியை உனக்கு அந்த பரம்பொருள் கொடுப்பாருப்பா.
போயிட்டு வரேம்மா.
ம்.
அதான்டா நானும் கேட்குறேன். அதான் எல்லா உண்மையும் தெளிவாயிருச்சுல்ல. நாம ரெண்டு பேரும் மும்பை கிளம்பிடலாம்ல?
அது எப்படா முடியும்? அபிராமி இங்கே தான் சென்னையில் இருக்கான்னு தெரிஞ்சிச்சு. அவளை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு நான் மும்பைக்கு வரேன்டா. நீ வேணா கிளம்பி போடா.
ம், ஓகே. நாம் ரெண்டு பேரும் இங்கே இருந்தா அங்கேயே பிஸ்னஸ் யார் பார்த்துக்கிறது? அதனால் நான் மும்பைக்கு போகிறேன். அதுக்கு முன்னால் நான் காஞ்சனா மேடத்திட்ட சொல்லிட்டு போகிறேன். நீ இருந்து அபிராமியை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வா.
ஆ.
சரி வா, ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்பலாம் வா.
காஞ்சனா, ஏந்திரிமா. என்னம்மா நீ 4 நாளா எதுவும் சாப்பிடாம இருந்தா எப்படி? உடம்பு என்னத்துக்கு ஆவறது? வா, வந்து ஒரு வாய் சாப்பிடு.
வேண்டாம்மா, இப்ப என் தலை மேல இடி மேல இடியா விழுந்துட்டு இருக்கு. எனக்கு போராடி போராடி சலிச்சு போச்சுமா, என்னால முடியல.
அதனால சாப்பிடாம இருந்தா எப்படிம்மா? உடம்புல கொஞ்சமாவது தெம்பு வேண்டாமா?
ஐயோ போங்கம்மா, இப்ப இருக்கிற நிலைமைக்கு சாப்பாடுதான் முக்கியம். அம்மா, அது முதல்ல பெரியவர் வாங்கின கெஸ்ட் ஹவுஸ்மா. வட்டிக்கு பணம் வாங்கி நான் அதை வாங்கினம்மா. போச்சுமா, போச்சு. நான் கடன் பட்டதுதான் மிச்சம். அது போனதை விட இந்த ஆளு கூட சேர்ந்து என்னை ஏமாத்திருக்கார் பாருங்கம்மா. அதுதாம்மா என்னால தாங்க முடியல. என்னை ஏம்மா துரத்தி துரத்தி சித்திரவதை பண்றாங்க. நான் என்னம்மா பாவம் பண்ண?
காஞ்சனா, எந்த நிலைமையிலையும் தளராம எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லுவேன். இப்போ உனக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னு புரியாம முழிக்கிறம்மா. இந்த பார் காஞ்சனா, நீ ஏன் இப்படி சோர்ந்து போயிட்டா அப்புறம் நாங்கெல்லாம் என்ன பண்றது?
என்னால முடியலம்மா, என்னால முடியல.
வா, வந்து ஒரு வாய் சாப்பிட்டு வந்து படு.
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்மா. நீங்க போங்கம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். ப்ளீஸ், நான் கொஞ்சம் தனியா இருக்கிறேன், என்ன விட்டுருங்கம்மா.